அனைவருக்கும் வணக்கம். 27ஆம் தேதியில் பிறந்தவர்களில் சிறந்தவர்கள் mataamritanandamayi அவர்கள். கேரளாவில் பிறந்தவர், மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். அவர் இன்று உலகமெங்கும் மடங்கள் நிறுவி ஆன்மீக பணியாற்றி வருகிறார். அவர் இரக்கமானவர், அன்பானவர். மக்களின் குறைகளை தன் காதில் சொல்லி அவர்களுக்கு நிவர்த்தி செய்கின்ற புதிய முறையில் நோய் நிவாரணம் செய்து மக்களிடையே பிரசித்தி பெற்றவர். இவரை உலக நாடுகளில் ஹக்கிங் செயின்ட் என்றே மிகைப்படுத்தி கூறுகின்றனர். சுனாமியால் 2,70,000 மக்கள் உயிரிழந்த பொழுது இவர்களுடைய மடத்திலிருந்து ஆற்றிய பணி, இவர்கள் செய்த செலவு குறைந்தது 22 லட்சம் அமெரிக்க டாலர்கள் கண்டிப்பாக இருக்கும். சாதாரண ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடராக இருந்து ஆன்மீக பணியை தொடர்ந்து செய்து உலக நாடுகள் முழுவதும் பரவி இன்றும் மடங்கள் நிறுவி கொண்டிருக்கின்றார்கள். சேவை செய்வதே முக்கிய நோக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு இரக்க குணமும் உண்டு, உலகளாவ பெயர் பெறுகின்ற அளவுக்கு அவர்களுக்கு திறமையும் உண்டு. அவர் ஒரு அரசாங்கம் செய்ய முடியாததை தன்னுடைய ஸ்பிரிச்சுவல் மடத்தின் மூலமாக செய்து சாதனை செய்தவர். நிறைய அவார்டுகள் வாங்கியிருக்கின்றார். ஆனால் சுனாமியில் பாதிக்கப்பட்ட தமிழக மக்களுக்காக தமிழக அரசுடன் இணைந்து நாகையில் அவர்களுக்கு வாழ்வாதார உரிமையும் வீடும் கட்டி கொடுத்து உதவியிருக்கின்றார். இப்படிப்பட்ட நல்ல மகான்கள் அவர்கள் எந்த மதம் எதுவாக இருந்தாலும் அவர்களை கௌரவிக்க வேண்டும். நன்றி.